ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Dhinam oru thagaval சார்பாக அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நம்ம வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற ஒரு முக்கியமான பதிவுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கும். இல்லாதவங்க வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த செடியை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி வட திசையில் வைக்கலாம், தவறு கிடையாது. வாங்க இப்போ வந்து இந்த வெற்றிலை வந்து எப்படியெல்லாம் பயன்படுது, வெற்றிலையின் பரிகாரம் என்ன, எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த வெற்றிலையை வச்சு எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முக்கியமான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வெத்தலையில் பார்த்திங்கன்னா நுனியில் வந்து லட்சுமியும் நடுவில் வந்து சரஸ்வதியும் காம்பு பகுதியில் மூதேவியும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனாலேயே பார்த்திங்கன்னா இந்த வெத்தலையோட காம்பை வந்து கிள்ளி போட்டு பயன்படுத்துவாங்களாமா. அனைத்து தெய்வங்களின் பூஜைக்கும் இந்த வெத்தலை வந்து பயன்படுத்தலாம். 2 வெற்றிலைக்கு ஒரு பாக்கு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இரட்டை படையில் தான் வந்து இதைய பயன்படுத்துவாங்க. ஆனால் நுனி பகுதியை வந்து சுவாமிக்கு இடப்புறம் இருக்கும்படி வச்சுருப்பாங்களாமா. வெற்றி, தூய்மை, மரியாதை, அன்பு, பக்தி ஆகியவற்றிற்கு அடையாளமாக இந்த வெற்றிலை வந்து இருக்குது. வெற்றிலை வந்து எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து தீய ஆற்றல்கள் அழிந்து மனதிற்கு ஒரு அமைதியை தரக்கூடியது தாங்க இந்த வெத்தலை. பூஜைக்கு இந்த வெத்தலை வந்து எல்லா தெய்வங்களுக்கும் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இந்த வெத்தலை வச்சு எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெற்றிலை மருத்துவ குணம் நிறைந்தது, தெய்வீக தன்மையும் கொண்டது, மங்களமான பொருள் அப்படிங்கிறதும் எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். ஆனால் துன்பங்கள் போக்கக்கூடிய முக்கிய பரிகார பொருள் அப்படிங்கிறது நமக்கு பல பேருக்கு தெரியாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு வெற்றிலையை படைத்து வழிபட்டோம் அப்படின்னா அவங்களோட துன்பங்கள் அனைத்தும் தீரும். அப்படி எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்திற்கு வெற்றிலையை என்ன பொருள் படைத்து வழிபட்டால் அவர்களின் துன்பங்கள் தீரும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா மேஷம். மேஷ ராசிக்காரருங்க வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வெற்றிலையில் மாம்பழம் வைத்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும், தடைகளும் விலகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை மிக மிக நல்ல நாள். அந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது விசேஷமான நாள்னு ரிஷப ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில் வந்து வெற்றிலையில் மிளகு வைத்து ராகுவை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் நொடிகள் வந்து அண்டாது, துன்பங்கள் விலகும், தீராத பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து புதன்கிழமையில் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து இஷ்டத்தை வழிபட வேண்டும். அப்படி இஷ்டத்தை நம்ம இஷ்ட தெய்வத்தை நம்ம வந்து வழிபட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மன அமைதியும் கஷ்டங்களும் தீரும், திருமண தடைகளும் அகலும். அடுத்து பார்த்திங்கன்னா கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமையில் வெற்றிலையில் மாதுளம்பழம் வைத்து காளியை வழிபட வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க வியாழக்கிழமையில் வந்து வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். முன்கோபமும் குறையும். எல்லோருக்கும் பிடிச்சவங்களாக அவங்க வந்து மாறுவாங்களாமா. அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமையில் வெற்றிலையில் மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் தீராத துன்பமும் தீரும். அடுத்து பார்த்திங்கன்னா துன்பம் தீர்க்கும் அப்படின்னு கூட இந்த வெற்றிலையில் வந்து நம்ம சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் வெற்றிலையின் மீது கிராம்பு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிகம். செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலையில் வந்து பேரிச்சம்பழம் வைத்து இஷ்ட தெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு. வியாழக்கிழமையில் வெற்றியில் கல்கண்டு வைத்து இஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யலாம். அடுத்தது மகர ராசிக்காரங்க வந்து மகர ராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ வந்து அச்சு வெல்லம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அது காளி தெய்வத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தது கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமையில் வந்து வெற்றிலையில் சிறிது நெய் தடவி காளி தெய்வத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்தது மீனம். மீனராசிக்காரருக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து அவங்க கருப்ப சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா நம்ம காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் கருப்பர். அவரை கையெடுத்தாங்கன்னா ரொம்ப விசேஷம். இவங்க வந்து வெற்றிலையில் வந்து சர்க்கரை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.